நமக்கெல்லாம் தெரியும், காசாவுல 37,000 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள், 85,000க்கும் மேற்பட்டவர்கள் ஊனமுற்றிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் எல்லாம் நமக்கு தொடர்ந்து கவலையை தந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேலுடைய மிலிட்ரி அஃபேர்ஸ், இஸ்ரேலுடைய இராணுவ அமைச்சகமே ஒரு செய்தியை வெளியிட்டு இருக்கிறார்கள். அந்த செய்தியை இன்றைக்கு அல் ஜசீரா மட்டுமல்ல, இன்றைக்கு எடியோ தஹ்ரனோத் இஸ்ரேலிய பத்திரிகை, அதே போன்று அவர்களுடைய ஹேரட்ஸாக இருக்கலாம், இப்படி பல இஸ்ரேலி டைம்ஸாக இருக்கலாம், எல்லா பத்திரிகைகளும் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அது மட்டுமல்லாம மையாதீன், பிரஸ் டிவி உள்ளிட்ட செய்தி நிறுவனங்களும் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அப்படி என்ன இஸ்ரேலிய ராணுவ அஃபேர்ஸ் செய்தி வெளியிட்டிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவர்களுடைய ராணுவத்தில் அக்டோபர் 7ஆம் தேதியிலிருந்து இதுவரைக்கும் 70,000 பேர் ஊனமுற்றிருக்கிறார்கள் என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. நம்ம கணக்குப்படி பார்த்தீங்கன்னா காசாவுல ஊனமுற்றவர்கள் 85,000 பேர் என்று பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் சொல்லுது. 85,000 பேர் என்று சொன்னா அவர்கள் ஆயுதம் ஏந்தாதவர்கள், அப்பாவிகள், சிவிலியன்கள், அவர்களுக்கும் இந்த வாருக்கும் சம்பந்தம் கிடையாது. இவன் அநியாயமாக அழித்ததில் காயப்பட்டவர்கள் தான் அந்த 85,000 சகோதரர்கள். உங்களை எங்களை மாதிரி எதுக்கும் சம்பந்தம் இல்லாத, ஆயுதத்தோட சம்பந்தம் இல்லாத பொதுவான பொதுமக்கள் அவங்கள 85,000 பேர் தான் இவ்வளவு பெரிய யுத்தத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனா நாங்க உள்ள போறோம், ஹமாஸை தூக்க போறோம், அழிக்க போறோம், பிடிக்க போறோம் உள்ள போனவங்கல்ல 70,000 பேர் ஊனமடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்தி வெளியாகி இருக்கு. இன்னொன்னு என்னன்னா, இந்த 70,000ங்கிறதையே அவன் 5ல 1 தான் சொல்லிக்கிட்டு இருப்பான். அப்படி ஆட்கள் தானே அவங்க. இதை நீங்க ஒரு 5 மடங்கு வச்சு பார்க்கணும். குறைஞ்ச 2 மடங்கு வச்சாலும் 1.5 லட்சம் பேர் அங்க இந்த மாதிரி ஊனமுற்று இருப்பாங்க. 70,000 எல்லாம் இவங்க ஜென்மத்தில் சொல்ல மாட்டாங்க. சொல்றாங்கன்னா என்ன அர்த்தம்னா, இது மாதிரி 5 மடங்கு பாதிப்பு வந்திருக்கும், அதை குறைச்சி குறைச்சி அதுக்கு மேல் குறைக்க முடியாது, சொன்னா நம்ப மாட்டாங்க, அதனால இப்படி சொல்லுவோம்னு சொல்லி சொல்லுகிற செய்தி தான் இது. இதை முதன்முறையாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் ஒப்புக்கொண்டிருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருப்பது அவர்களே வெளியிட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இன்னொரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்க என்னன்னு கேட்டா, இந்த யுத்தம் ஆரம்பிச்சதுல இருந்து 8,663 பேர் காயம் அடைந்திருக்கிறார்கள். இது பொய். ஏன் பொய்ன்னு கேட்டா, இந்த 8,666 நேத்து எதுக்கு சொன்னாங்கன்னு சொன்னா, நேத்து நம்ம வீடியோவிலே சொல்லியிருப்போம், இவர்கள் நேற்றைய செய்தி வெளியான செய்தியில ரீஹபிலிட்டேஷன் சென்டருக்கு மறுவாழ்வு மையங்களுக்கு அனுப்பப்படுகிற லெவல்ல பைத்தியமான குரூப் இது. இந்த 8,663ங்கிறது யாருன்னு கேட்டா, லூசு, உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்ட மனநோயாளிகளாக மாறினவங்க. யுத்தத்துக்கு போய் இவங்க தான் அவங்களுக்குள்ளே சுட்டுக்கிறவங்க. நான் இது ஹமாஸா இருக்குமோ ஹமாஸா இருக்குமோ அவங்க ஆக்களே சுட்டுக்கிறவங்க. இந்த குரூப் தான் 8,663 பேர் நேற்று ரீஹபிலிட்டேஷன் சென்டருக்கு அனுப்ப போறோம் என்று சொல்லிட்டு இன்னைக்கு அதே லிஸ்ட் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா காயமுற்றவர்கள் அப்படின்னு சொல்லி போட்டுக்கிறாங்க. எனவே இதில் அவர்கள் காயமுற்றவர்களுடைய எண்ணிக்கையையும் ரீஹபிலிட்டேஷன் சென்டருக்கு அனுப்பக்கூடியவர்களுடைய எண்ணிக்கையையும் மறைக்கிறார்கள், பொய் சொல்லுகிறார்கள். பல்லாயிரக்கணக்கானவர்கள் இந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க, பைத்தியமா சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க என்று அர்த்தம். அது மட்டுமல்லாம காயமடைந்தவர்கள் 35% பேர் மனநல நிலைமைகளோடு போராடி கொண்டிருக்கிறார்கள். காயப்பட்டவங்க அதுலயும் சரி 8665 அதையும் வச்சுக்கிருவோமே, அதுலேயும் 35% உளவியல் பிரச்சனை இருக்குதான், சைக்காலஜிக்கலா பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களா, பைத்தியமா சுத்துறாங்களா, மொத்தத்தில் எல்லாமே லூசா மாறிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியுதா இல்லையா? ஏன்னா அந்த அந்த அதாவது என்ன நினைச்சுக்கிட்டு போனாங்கன்னா, நாங்க உள்ள போனா எப்படி தெரியுமா, எங்களோட அவன் நிக்க முடியுமான்ட்டு போனாங்க. அவனுடைய கர்வத்துக்கு அல்லாஹ் கொடுத்த அடி, அவனுடைய பெருமைக்கு அல்லாஹ் கொடுத்த அடி, அவனை மிஞ்சினா யாரும் கிடையாதுன்னு சொன்னான்ல, அதுக்கு இறைவன் கொடுத்த அடி அது. அதனாலதான் இது இந்த யுத்தம் வந்து உடல்களுக்கான அடி கிடையாது, இஸ்ரேலுடைய ஜியோனிஸ்டுகளுடைய யூதர்களுடைய உள்ளத்துக்கான அடி. தாங்க இயலாம தான் அந்த பொதுமக்களை அழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவ்வளவு அடி விழுந்திருக்கிறது. 21% பேர் வந்து உடல் காயங்களுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். 21% ஆட்கள் வந்து உடல் காயங்களுக்கு உள்ளாகி இருக்கிறாங்க. இதுல இன்னொரு எதிர்வு கூறல் வேற சொல்லி இருக்கிறாங்க. இந்த யுத்தம் 2024 கடைசி வரைக்கும் நடந்தால் இன்னும் சுமார் 20,000 பேர் காயமடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப நம்ம 6வது மாசத்துல கடந்து போய்கிட்டு இருக்கிறோம். இன்னும் ஒரு 6 மாசம் இருக்குது. ஏற்கனவே 8 மாசம் நான் இந்த யுத்தம் நடந்திருக்குது. 8 மாசத்துல எத்தனை பேர் காயப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க? 8,000 பேர் காயப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. இன்னும் 6 மாசம் எக்ஸ்ட்ரா இந்த யுத்தம் நடந்தா 20,000 பேர் காயப்பட வாய்ப்பு இருக்கிறதுங்கிறாங்க. அப்ப மொத்தத்தில் காயமடைந்தவர்களுடைய எண்ணிக்கை பொய்ன்னு தெரியுதா இல்லையா? 6 மாசத்துல 20,000 பேர் காயப்படுவானுங்களாம். இது இனிமே யுத்தம் நடந்தா. இதுவரைக்கும் நடந்த 8 மாசத்துக்குள்ள 8,000 பேர் தான் காயப்பட்டிருக்கிறாங்களாம். எனவே இது பொய். 6 மாசத்துல 20,000 பேர் காயப்படுறதா இருந்தா 8 மாசத்துக்குள்ள கண்டிப்பாக குறைஞ்சது 30,000 பேர் காயப்பட்டிருக்கணும் என்பது ஒரு அன்னளவாக நம்ம கருத்து பார்த்தாலே தெரியுதா இல்லையா? அதாவது இங்க சொல்ல வந்து அங்க மறந்துட்டாங்க பாருங்க, லூசு பயலுவ. இந்த 20,000 சொல்ல வந்து நம்ம ஏற்கனவே 8 மாசத்துக்கு 8,000 தானே சொல்லியிருக்கிறோம். எனவே 8,000 என்பது பொய் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் காயப்படுகிற நபர்கள்ல 40,000 பேர் கவலை, மனசோர்வு, மன உளைச்சல்களுக்கு தொடர்ந்து உள்ளாகிக்கிட்டே இருக்கிறாங்க என்கிற செய்திகள் வெளியாகி இருப்பது மட்டுமல்லாம கொஞ்சம் இந்த உளவியல் ரீதியாக ட்ரீட்மெண்ட் எடுத்து கொஞ்சம் தெளிவானதுக்கு பிறகு திரும்ப வாடா யுத்தத்துக்கு என்று கூப்பிட்ட ஒருத்தன் தான் 2 வாரத்துக்கு முன்னுக்கு உன்னோட வந்து அங்க காசாவுல வந்து ஹமாஸ்ட கையால சாகிறத விட இங்கே செத்துறேன்டா தூக்கு போட்டு செத்தான். ஒரு 2 வாரத்துக்கு முன்னுக்கு அப்படி ஒரு சம்பவம் நடந்தது, அதை நம்ம சொல்லி இருக்கிறோம். அதே நேரத்தில் 1000க்கு மேற்பட்ட புதிய ஆண்கள் மற்றும் இஸ்ரேலிய படைப்பிரிவை சேர்ந்தவங்க மாதாந்த அடிப்படையில மனநல சிகிச்சை பெற்று வருகிறார்களாம். அது ஒரு 1000 பேர் இருக்காங்க. மாசா மாசம் கிளினிக்கு போற அது வந்து மாசம் மாசம் கிளினிக்கு போற குரூப். நிரந்தரமா ஊனமுற்றவங்க 70,000 பேரு. அது இல்லாம 8,666 பேரு, 63 பேரு காயமுற்றவங்க. அதுலயும் 35% பேரு உளவியல் பாதிப்புக்குள்ளானவங்க. தனியா 8,665 பேரு உளவியல் ரீதியா ஆல்ரெடி பாதிக்கப்பட்டவங்கன்னு சொல்லிட்டாங்க. இந்த யுத்தம் 6 மாசம் நடந்தா அதுல 20,000 பேர் பாதிக்கப்படுவான்னு சொல்லிட்டான். சொல்லிட்டு இன்னும் எக்ஸ்ட்ரா 1000 பேர் இருக்காங்களா? ஏன் 999 எல்லாம் கிடையாதான்னு கேள்வி வருமா இல்லையா? ஏன் 1002 1010 எல்லாம் கிடையாது? அதுல கரெக்டா 1000 பேர் ஆம்பளை பொம்பளை யுத்தத்தில் இருந்த சோல்ஜர்ஸ் மாசா மாசம் கிளினிக் போய்கிட்டு இருக்கிறாங்களா. எங்களுக்கு பைத்தியம், எங்களுக்கு மனநல கோளாறு அப்படின்னு சொல்லி போய்கிட்டு இருக்கிறாங்கன்னு அவர்களுடைய மினிஸ்ட்ரி வெக்கம் கட்டவங்க அவங்களே இன்னைக்கு வெளியிட்ட அறிக்கை இது. அது மட்டுமல்லாம அரை மில்லியனுக்கும் அதிகமான இஸ்ரேலியர்கள் PTSD என்கிற வகையான மனநல நோய் என்று சொல்றாங்க. இதை சில நேரம் மருத்துவர்கள் மாற்று விளக்கங்கள் சொல்லக்கூடும். நான் படித்த வகையில் இது ஒரு மனநலம் சம்பந்தப்பட்ட ஒரு நோய் என்று சொல்லப்படுகிறது. மாற்று கருத்துக்கள் இருந்தால் டாக்டர் யாராவது இதை பார்க்குறவங்க இருப்பீங்கன்னா மாற்று கருத்து இருந்தால் எனக்கு அதை சுட்டி காட்டுங்க. நாளைக்கு வீடியோவில் அதை தெளிவாக சொல்லிடுவோம். PTSD என்கிற வகையான ஒரு வகையான நோய்க்கு அரை மில்லியன்னா 5 லட்சம் இஸ்ரேலியர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களாம் இந்த யுத்தத்தினால. இந்த யுத்தத்தினால இவங்க பாதிக்கப்பட்டது மட்டுமல்ல, சோல்ஜர்ஸ் பாதிக்கப்பட்டது மட்டுமல்ல, இஸ்ரேல் மக்கள் இருக்கிறாங்கல்ல, அதுல ஒரு 5 லட்சம் பேர் இப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்களா. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ. நமக்கெல்லாம் அல்லாஹ்வோட உதவியில் அதெல்லாம் கிடையாதுங்க. காசா மக்கள்கிட்ட இந்த மாதிரிலாம் அவங்களுக்கு இருக்க உடல் ரீதியிலான நோயைத்தான் நீங்க பாக்குறீங்க. புற்றுநோயாளர்கள் இருக்கிறாங்க, சுகர் பேஷண்ட் இருக்கிறாங்க, பிபி பேஷண்ட் இருக்கிறாங்க. அது உலகத்தில் எல்லாருக்கும் இருக்குல்ல. ஏன்னா அவர்களுக்கு இஸ்லாம் கொடுக்கிற ஒரு மனநல மருத்துவம் இருக்கிறது. என்ன மனநல மருத்துவம்? வைதா அசாபத்துஹும் முசீபா காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அத்தனை பேரும் மனநல எங்கேயா சோறு வருதா இதை நினைச்சுக்கிறீங்க. அவர்களுக்கு ஒரு முசீபத்து நடந்தால், ஒரு கெட்ட செய்தி நடந்தால் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லிவிடுவார்கள். கெட்ட செய்தினா மரண செய்தி மட்டுமில்லை. நம்ம இது ஜனாசா ஒருத்தர் மவுத்துண்டா மட்டும்தான் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் ஓதிக்கிட்டு இருக்கிறோம். எடருப்பட்டு விழுந்தாலும் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவர் அப்படி ஆயிடுச்சாமல இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். எல்லாத்துக்கும் ஒரு கெட்ட செய்தி வந்தால் அது எல்லாத்துக்குமே இன்னா லில்லாஹ் தான். அல்லாவே என்ன சொல்றான்னு கேட்டால் எது நடந்தாலும் இன்னா லில்லான்னு சொல்லி அதை தேத்திக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இவ்வளவு படு பிரச்சனைகள் நடந்தும் காசா மக்கள் ஸ்டடியா நிற்கிறாங்க. அவருடைய ராணுவம் ஸ்டடியா நிற்கிறதுன்னு சொன்னா அவர்களுடைய ஆயுதங்களால் அல்ல, அவர்களுடைய சக்தியால் அல்ல, அவர்களுடைய படைபலத்தால் அல்ல, அவர்களுடைய ஈமானிய மனோபலத்தால் நிற்கிறார்கள். ஈமான் தான் அங்க நிக்க வைக்குது. அதை புரிஞ்சுக்கிறீங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹ் பாத்துக்கிறவன் வாங்க, ஜெயிச்சோம்னா நாடு கையில, தோத்தம்னு சொன்னாலும் மறுமையில சொர்க்கம் கிடைக்கும். ரெண்டு எப்படி போனாலும் வெற்றி நமக்குத்தான் என்கிற அந்த ஈமானிய உணர்வு தான் அவர்களை நகரச் செய்கிறது. அந்த அடிப்படையில் தான் இவ்வளவு பேர் பைத்தியமாக சுத்திக்கிட்டு இருக்கும் போதும் காசாவுல ஹமாஸினுடைய போராளிகள் இத்தனை பேருக்கு மனநல கோளாறு எங்கேயாவது கேள்விப்பட்டிருப்பீங்களா? இத்தனை பேர் ஹாஸ்பிட்டல், அதெல்லாம் கிடையாது. ஏன்னா இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அப்படித்தான்ப்பா, நம்மெல்லாம் இழந்தாலும் நமக்கு அல்லாஹ்ட்ட சொர்க்கம் கிடைக்கும் என்கிற அந்த ஆழ்ந்த நம்பிக்கை அவர்களுக்கு இருக்கிறது. ஒரு முள்ளு குத்தினா கூட அதனூடாக அல்லாஹு தாலா நமக்கு ஒரு நலவை நாடுவான் என்கிற பாரிய நம்பிக்கையில் இருக்கக்கூடியவர்கள் என்கிற அடிப்படையில் அவர்கள் வெற்றிக்கு மேல் வெற்றியை சுவீகரித்துக் கொண்டே இருக்கிறார்கள். எனவே அவர்கள் தொடர்ந்து ஜெயிக்க வேண்டும், பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திர தேசமாக மலர வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளை தொடர்ந்து அல்லாஹ்விடத்திலே முன்வையுங்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்துக்கு எதிராக நீங்கள் குனூத்துன் நாசிலாவை மறவாமல் ஓதி வாருங்கள். குனூத்துன் நாசிலா ஓதுகிற காரணங்களும் இவர்களுடைய தோல்விக்கு மிகப்பெரிய பக்கபலமாக அமைகிறது என்பதை மறந்து விடாதீர்கள். ஜனநாயக ரீதியாக அந்த மக்களுக்காக குரல் கொடுப்போமாக. தீவிரவாதம் ஒழிய வேண்டும், பயங்கரவாதம் ஒழிக்கப்பட வேண்டும். இஸ்ரேலிய அரசினுடைய அரச பயங்கரவாதம் இல்லாமலாக்கப்பட்டு ஆயுதங்களற்ற அமைதியான பூமியிலே அமைதியான மக்களாக நாம் அத்தனை பேரும் வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.